மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து நௌகாசனா. அதோட நம்ம வேரியேஷன் வந்து நம்ம பார்க்க போறோம். அது எப்படி பண்றதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம படுக்க போறோம். படுத்துட்டு ரெண்டு கைகளை மேலே வந்து நீட்டிட போறோம். நல்லா அப்படியே நீட்டி வச்சிடலாம். உங்களோட முதுகு தண்டு வந்து நல்லா நேரா இருக்கணும். கால்களை வந்து நல்லா வந்து இந்த டோ இந்த டோ பாதத்தை வந்து நல்லா இப்படி பாயிண்ட் பண்ணுங்க. அப்போ வந்து உங்க உடம்பு முழுக்க வந்து நல்லா வந்து இப்படி நீ நல்ல ஒரு தளர்வு நிலை வந்து ஏற்படும். இப்போ அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, கையை இப்படி தூக்கிட்டு காலை வந்து இப்படி தூக்க போறோம். இது வந்து நௌகாசனா. இங்கிலீஷ்ல வந்து நம்ம போட் போஸ்ன்னு சொல்றோம். அதுலயே வந்து இப்படியே இருக்கலாம். Two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதை வந்து அப்படியே தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போறோம். அதாவது வந்து குழந்தைங்களை வந்து அந்த சீசா சொல்லுவாங்களே, அதை மாதிரி வந்து நம்ம அப்படியே வந்து செஞ்சுட்டே இருக்க போறோம். அப்படியே எழுஞ்சிக்கலாம். அப்படியே வந்து படுக்க போறோம். தொடர்ந்து வந்து செய்ய முடியலன்னா ஒரு மூச்சை வந்து ஆழ்ந்த மூச்சை உள்ள இழுத்துட்டு வெளியில விடலாம். Two three four five six seven eight nine ten.
தளர்த்திக்கலாம். இது வந்து நௌகாசனம் வந்து நார்மலா வந்து அப்படியே வந்து செஞ்சிடலாம். இப்போ இதை தொடர்ந்து இப்படி எழுந்து எழுந்து செய்யும் போது திடீர்னு இப்படி எழுந்துக்கும் போது சில பேருக்கு வந்து நம்ம மார்பு பகுதியில வந்து அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை வயிற்று பகுதியில பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால பார்த்து கவனமா செய்யணும். வயசானவர்கள் வந்து செய்யணும்னு வந்து அவசியம் இல்லை. நீங்க அப்படியே எழுந்துட்டு ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தா மட்டும் போதும். குழந்தைகளும் வந்து மிடில் ஏஜ் பீப்புளும் வந்து இந்த மாதிரி வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இதுலயே வந்து இன்னும் ஒரு வேரியேஷன் வந்து சொல்றோம். என்னன்னா அதே மாதிரி காலை வந்து இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அப்படியே தூக்கம் வரலன்னா கை வந்து இதுக்கு கீழே இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் காலை வந்து இப்படி மடக்கிட்டு பண்றோம். அதுக்கப்புறமேட்டு காலை வந்து இப்படி நல்லா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறோம். உங்களோட பார்வை வந்து உங்களோட பெருவிரலை வந்து பார்த்துட்டு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு கையா வந்து எடுங்க. இப்போ அப்படியே வந்து நௌகாசனம் வந்து வந்துடும். இப்போ இந்த கையை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை வந்து இப்படி கீழே வச்சிருங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். காலை நீட்டிகிட்டே வைக்க முடியலன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க காலை மடக்கி வச்சு நீங்க வந்து பழகிக்கோங்க. இப்படியே வச்சு நல்லா பழகிக்கோங்க. கை வச்சு வந்து நீங்க இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டா வந்து ஒவ்வொரு கையா இதுலயே வந்து ஒவ்வொரு கையா வந்து எடுத்து பழகிக்கோங்க. கால் மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு காலை லைட்டா வந்து அப்படி நீட்டுங்க. கை பிடிச்சே பழகுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கையா வந்து வெளியில எடுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து நௌகாசனா. இது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வயிற்று பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது செய்யும் போதே வந்து நம்மளோட வயிறு அந்த தொடை பகுதியுமே வந்து நல்லா வந்து ஆஹ் ஒரு ஆடுற மாதிரி இருக்கும், ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதியில சேர்ந்திருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ், அந்த கொழுப்புலாம் வந்துமே வந்து உங்களுக்கு நல்லாவே குறைச்சி தரும். இப்போ யார் யாருக்கு வந்து தொப்பை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து அவங்க தாராளமாக செய்யலாம். அதே நேரத்தில் கால்களுக்கு வந்துமே நல்லா ஸ்ட்ரெச்சன் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம் அண்ட் எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோன்ற சின்ன ஒரு ரீகாலேஷனோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ரீகால் அப்படிங்கிறது எதுக்காக, நம்ம ஏற்கனவே என்ன படிச்சிருக்கோன்றத சின்ன ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரி பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு பார்க்குற சென்டென்ஸ் கொஞ்சம் கண்டினியூவேஷன் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு கிளாஸ்லயும் இந்த ரீகால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம எதை பத்தி பார்க்குறோம், டென்சஸ், காலங்கள் இல்லையா? ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கீங்க. So once you practising well அப்படிங்கும் போது அதை கொண்டு போறது இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் நம்ம எல்லாருக்கும் டீச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இப்போ இன்னைக்கு அந்த டென்சஸ்ல என்ன மாதிரியான எக்ஸ்க்ளூசிவ் டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பத்தி நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுங்கிறது வந்து வரும் காலங்கள்ல பேசக்கூடிய விஷயத்த பர்ஃபெக்டா அவ இதை செஞ்சிருப்பா, அதை முடிச்சிருப்பா, இல்ல வந்திருப்பா, அந்த மாதிரிங்கிறத பர்ஃபெக்ஷனலா பேச முடியுமா அப்படிங்கிறது தான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ நீங்க என்ன டென்ஸ் எடுத்தாலும் முக்கியமான ஒருத்தர் அங்க ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் யார்? அது ஆக்ஷன் கில்லர், நம்மளுடைய ஆக்ஷன் வேர்ப் இல்லையா? ஸோ அவர் என்னவா, அதுவும் we one தனியா, we do தனியா, we three தனியா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஸோ அவரு நம்மளுடைய ரூலுக்கு யார் வேணுமோ, we do வேணுமா, இல்ல we one வேணுமா, இல்ல we three வேணுமாங்கிறத எடுத்து நம்ம இதுல போட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த சென்டென்ஸை பர்ஃபெக்ஷனலா அமைக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ இவங்க மட்டும் இல்லாம நமக்கு யார் இருப்பாங்க, நேமிங் கேட்டகரியில பர்சன்ஸ், அதாவது he, she இல்லைன்னா பர்சன்ஸ் நேம் சொல்ற மாதிரியான விஷயங்கள், அதாவது ராம், சீதா அந்த மாதிரி நேம் சொல்லிக்கலாம், இல்லைன்னா my brother, my mother அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க சொல்லிக்கலாம். பட் ஆனா நீங்க யாரை இண்டிகேட் பண்ணணும், கண்டிப்பா சப்ஜெக்ட்டுங்கிற ஒருத்தரை இண்டிகேட் பண்ணணும். அதே மாதிரி ஆக்ஷன் வார்த்தைகள்ங்கிறத இண்டிகேட் பண்ணணும். ஸோ அப்படி இண்டிகேட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் அந்த சென்டென்ஸ் வந்து பர்ஃபெக்ஷனலா அமையும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான டென்சஸ் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லி தரவாங்க. ஸோ நம்ம பார்க்க போறது என்னன்னா future perfect tense. So future perfect tense அப்படிங்கிறது ஃபியூச்சர் அப்படின்னாலும் என்னது, வருங்காலம் இல்லையா? ஸோ அதை வந்து பர்ஃபெக்டா எப்படி பேசலாம் அப்படிங்கிறது. ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் அதையும் எக்ஸ்க்ளூசிவா யாரை பத்தி பார்க்க போறோம், பாசிட்டிவ் டென்ஸ் பத்தி. ஸோ பாசிட்டிவான விஷயங்களை பத்தி எப்படி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு பாசிட்டிவ் சென்டென்சஸ் பத்தி. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் யாரை பத்தி எழுத போறோம்னா வேர்ப் ஃபார்ம் இல்லையா, ஆக்ஷன், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையை ஆக்ஷனா பேசக்கூடியது தான். ஸோ வேர்ப் ஃபார்ம் பண்ணும்போது V one, V two and V three. So மூணு விஷயங்கள் நான் எடுக்கிறேன். So V one, V two, V three அப்படிங்கும் போது ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ஜென்ரலான ஒரு வேர்ட் அட்டெண்ட் அப்படிங்கிறதா இல்லையா? ஸோ இதை வந்து நான் வி ஒன்ல நான் அட்டெண்ட் அப்படின்னு சொல்றேன், அதாவது ப்ரெசன்ட் ஃபார்ம்ல. இதையே நான் பாஸ்ட்லையும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும் நான் எப்படி சொல்லலாம் அப்படின்னா அட்டெண்டட்.
ஸோ ஜென்ரலாக இடி சேர்த்து சொல்லுவோம். இது வந்து past form and past participle form. So இவங்க ரெண்டு பேர்லையுமே சொல்றோம் நம்ம அட்டெண்ட், அட்டெண்டட் அப்படிங்கிறது, அதாவது கலந்தனர் இல்ல கலந்து கொண்டனர் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அப்ப கலந்து கொள்வார் இல்ல கலந்து கொண்டனர் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இடி கலந்து கொண்டனர் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சதை வந்து நம்ம சொல்றதுனால கலந்து கொண்டனர், அவங்க வந்தாங்களா, வந்தாங்க, கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது. அப்ப அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது எங்க வரும்? அட்டெண்டட் அப்படிங்கிறதுல வரும், கலந்து கொண்டனர் அப்படிங்கிறது. ஸோ கலந்து கொண்டனர் நமக்கு யார் வராங்க? அட்டெண்டட். அந்த இடத்துல இடி சேர்க்கும் போது அவங்க பாஸ்ட்ல முடியறதுனால. இதுவே அட்டெண்ட் அப்படின்னா நான் போய் அந்த விஷயத்த அந்த ஃபங்க்ஷன்லயோ இல்ல ஒரு செரமனிலயோ என்ன ஒரு ஒரு அக்கேஷன்லயோ நான் என்ன பண்ண போறேன், கலந்துக்க போறேன். அப்ப கலந்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கலந்து கொள்வார். ஸோ கலந்து கொள்வார் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அட்டெண்ட்ல சொல்லலாம். ஸோ கலந்து கொள்வார்னா அவங்க என்ன பண்ணலாம், அந்த விஷயம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லக்கூடியது. அது ப்ரெசென்ட்ல சொல்றோம். ஒரு பாஸ்ட்ல வரும்போது கலந்து கொண்டனர் அப்படிங்கிறது. ஸோ அப்ப அட்டெண்ட், அட்டெண்டட் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி ஒரு சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தரேன். ஸோ இதை எழுதுறதுக்கு முன்னாடி நமக்கு அதுக்கப்புறம் யார் வேணும், சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க. So I, we, you, they, she, he, it. So இவங்க எல்லாருமே என்ன இருக்காங்க, ஒரு சப்ஜெக்டோட ரோல்ல இருக்காங்க. ஸோ சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எழுதியாச்சு. இல்லை இவங்க இல்லாம நான் நேம்ஸ் யூஸ் பண்ண போனா நீங்க நேம்ஸுமே எடுத்துக்கலாம். ஸோ சப்ஜெக்ட்ஸ் எழுதியாச்சு, நம்மளுடைய ஆக்ஷன் வேர்ப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், சென்டென்ஸ் அமைக்க போறோம். ஸோ இப்போ என்னன்னா நமக்கு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ சப்ஜெக்ட் கூட ஆட் அப் யார் வருவாங்க, will have. So ஒரு சப்ஜெக்ட் will have சேர்த்தாச்சு. இவங்க கூட யார் வரணும், வேர்ப் ஃபார்ம் வரணும். ஸோ யார் இவங்க இந்த நம்மளோட ரூல்க்கு ஏற்ற மாதிரியா வேர்ப் ஃபார்ம் ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ங்கிறதுனால நான் என்ன பண்றேன், வி த்ரீயோட வேர்ப் ஃபார்ம் வந்து நான் ஆட் பண்றேன். இதுவே ப்ரெசென்ட் அண்ட் பாஸ்ட்ன்னும் போது அதுக்கேற்ற வேர்ப் ஃபார்ம்ஸ் நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வி த்ரீங்கிறது இண்டிகேட்ஸ் ஆஃப் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும். அப்போ நமக்கு என்ன ரெடியா இருக்கு, இப்போ ரூல் வந்து ரெடியா இருக்கு. ஸோ இப்போ இந்த ரூலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், சென்டென்ஸ் வந்து எழுதலாம். சென்டென்ஸ் எழுதும் போது என்ன பண்ணலாம், ஸோ he will have, ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டேன், will have அப்படின்னு எடுத்துட்டேன். தென் we three என்ன இருக்கு, attended. He will have attended the attended verb form எழுதியாச்சு. என்ன அட்டன் பண்ணாங்க அப்படின்னு வேணும்னா நம்ம he will have attended the meeting அப்படிங்கறத எழுதலாம். நான் மீட்டிங்ன்றத ஒரு ஜென்ரலான ஒரு வார்த்தையில எழுதிருக்கேன். நீங்க ஒரு ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம், இல்ல ஒரு அக்கேஷன் எழுதிக்கலாம், இல்ல ஒரு பர்த்டே பார்ட்டி அப்படின்னு எழுதிக்கலாம், இல்ல ஒரு பெட்ரோத்தல் ஆர் எனி திங். நீங்க என்ன அங்க பிரசன்ஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அங்க நீங்க எழுதிக்கலாம். பட் ஆனா இங்க இருக்க ஒருத்தர் இந்த ஆக்ஷனை செய்யறார், அப்ப முடிஞ்சிருச்சு. அவர் அந்த ஆக்ஷன் என்னவா பெர்ஃபார்ம் பண்றாருங்கிறது தான் இது இந்த இடத்துல. ஸோ என்னவா பெர்ஃபார்ம் பண்றாருங்கிறது உங்களோட விஷ் தான். நீங்க என்ன எழுதிக்கிறீங்களோ எழுதிக்கலாம். அப்ப நான் வந்து he will have The மீட்டிங்னும் போது அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்? கூட்டத்தில் கலந்து கொண்டார். கூட்டம்ங்கிறது யாரை குறிக்குது? மீட்டிங் அப்படிங்கறத குறிக்குது. அப்ப மீட்டிங் என்னும் போது there is not one person, right? So அப்ப நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் என்னும் போது அங்க எப்படி இருப்பாங்க? குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அது குரூப் ஆஃப் மெம்பர்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, there is a meet அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம அந்த மீட்டுக்கு என்ன சொல்லலாம்? கூட்டம் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்ப என்ன பண்றாங்க? So there is a man, யாரோ ஒருத்தர், ஹீ நம்ம சொல்லியிருக்கிறதால அவர் என்ன பண்றாரு? அட்டன் பண்றாரு. எதை அட்டன் பண்றாரு? கூட்டத்தை. அந்த கூட்டத்துல நடக்கக்கூடிய விஷயத்தை அட்டன் பண்றாரு. ஸோ அப்ப என்ன பண்றாங்க? அவன் அவன் ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஹீங்கிறதுனால அவன் அப்படிங்கிறது வந்து நமக்கு டிஸ்பிளே ஆயிடுச்சு. அப்ப he will have attended அப்படிங்கும் போது கலந்து கொண்டார். எதுல வந்து? கூட்டத்தில் இல்லையா? அவன் கூட்டத்தில். ஸோ அப்ப செகண்ட் சாய்ஸ் இது முடிஞ்சிருச்சு. Will have attended அப்படிங்கும் போது அவன் கூட்டத்தில் கலந்து கூட்டத்தில் கலந்து கொண்டார். ஸோ அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் வந்து கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிறதா. So he will have attended the meeting அப்படிங்கும் போது ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து அவர் செஞ்ச பெர்ஃபார்மன்ஸ், ஆக்ஷன் வந்து தேர்டா வந்துடும். ஸோ இப்படிதான் நமக்கு என்ன ஆகும், ஒரு ஃபார்மேஷன்ஸ் வந்து கரெக்டாக அமையும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து அட்டெண்ட், அட்டெண்டட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஒரு சிம்பிளான ஒரு ஜென்ரலான வேர்ப் ஃபார்ம் தான் இதை. நீங்க வந்து ஒரு டெய்லி ரொட்டீன்ல இல்லை டெய்லி பேசும்போது கூட நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா நம்ம ஹியூமன்ஸோடைய வளர்ச்சின்னு எடுத்துட்டோம் வச்சுக்கோங்க, பதினெட்டு வயசுக்குள்ள நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுமே பர்ஃபெக்டா வளர்ந்துரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சியெல்லாம் இருக்கு. இருந்தாலும் இந்த பிரெயின் வளர்றது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தஞ்சு வயசுல தான். அதனால தான் பதினெட்டு வயசுல நீங்க லைசன்ஸ்லாம் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஓட்டர் ஐடிலாம் வந்துடும். ஆனால் இந்த கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஏன் இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம், அதுவும் குறிப்பா ஆண்கள் பண்ணணும்னு இப்ப சொன்னாங்கன்னா இதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா அப்பதான் மூளை கரெக்டா வளர்ந்துருக்கும். நம்ம பைக்கில் ஏறி காலை போடும்போது திடீர்னு நம்ம கால் இழுத்து பிடிச்சிக்கும், அதே இறங்கும் போதும் இழுத்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி உட்காரும் போது சில பேருக்கு குடத்தை தூக்கி வைக்கும் போது விமென்ஸுக்கு இப்படி எல்லாருக்குமே இந்த இழுத்து பிடிக்கிறதுன்றது நடக்கும். தசை இழுத்து பிடிக்குது, மசில் கிராம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசில் கிராம்ப் வரும்போது தயவு செஞ்சு யாரும் எதுவுமே பண்ணாமல் அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த மசிலே ரிலாக்ஸாக விட்டுரும். வலிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி காலை மடக்கினவங்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனைகள் ஆயிருக்கு. அதனால இப்படி ஒரு வேளை டக்குன்னு உங்களுக்கு மசில் பிடிக்குதுன்னா ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க, அது சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சயின்டிஃபிக்கா என்ன ஆராய்ஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட வலிக்கும் போது வாழைப்பழம் சாப்பிட்றதே மேலு. இந்த உலகத்திலே ரொம்ப பழமையான லாங்குவேஜ் எதுன்னு கேட்டா அது லூ அப்படின்ற அந்த லாங்குவேஜ் தான் சொல்றாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இந்த லூ அப்படின்ற லாங்குவேஜை ஒரே ஒரு லேடி தான் உலகத்திலே பேசுறாங்க ஃப்ளூயண்டா. இவங்களுக்கு அப்புறமா இந்த லாங்குவேஜே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த லாங்குவேஜோடைய தட்டுப்பாடு வந்துருச்சு. இது ஒண்ணு தாங்க, நமக்கு தெரியாம எக்கச்சக்க எக்கச்சக்கமான மொழிகள் ஆல்ரெடி அழிஞ்சிருச்சு. இப்போ அழியிற விளிம்புல இருக்கிற ஒரு லாங்குவேஜ் நமக்கு தெரிஞ்சதுன்னா இந்த லாங்குவேஜ் தான். சின்ன வயசுல இருந்து நம்ம படிச்சதெல்லாம் என்ன, இந்த யூனிவர்ஸ் முழுக்க முழுக்க ஆட்டமால உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியே நம்ம படிச்சு வளர்ந்துட்டோம். ஆனா உண்மையிலேயே வெறும் ஐந்து சதவீதமும் பத்து சதவீதமும் மட்டும்தான் ஆட்டமால உருவானது அப்படின்னு சொல்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய எல்லாமே டார்க் யூனிவர்ஸ், டார்க் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அதுக்கான வேலைகளும் அந்த ஆராய்ச்சிகளும் நடந்துதான் இருக்கான். ஆனா அதை பத்தி தெரியவே இல்லை. இன்னும் நம்ம உலகத்துல என்ன நடக்குதுன்னு புரியல. இனி வெளி கிரகத்தெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? கடல் தண்ணியை தொடர்ந்து மனுஷங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது, இன்னும் நம்மளுடைய பாடி பார்ட்ஸ் எல்லாம் வீக் ஆகுறதுன்னு நிறைய நடந்து ஏன் இறக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவே பூனைக்கு அப்படி கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான கிட்னி பூனைக்கு இருக்கிறதுனால கடல் தண்ணியே குடிச்சு குடிச்சு பூனைகளால உயிர் வாழ முடியுமா? இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் இருபத்தி எட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த நவம்பர் இருபத்தி எட்டுல என்ன அப்படின்னா மகாத்மா ஜோதிபா கோவிந்தராவ் புலே அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதாவது நம்ம ஜோதிராவ் புலே அப்படின்னு சொல்லும்போது அந்த சுதந்திர போராட்ட காலத்திலேயே இந்திய சமூக புரட்சியினுடைய தந்தையாக வர்ணிக்கப்படுபவர், மகாராஷ்டிராவினுடைய சமூக சீர்திருத்தவாதியாக கருதக்கூடியவர் தான் நம்முடைய ஜோதிராவ் புலே அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அதே மாதிரி மகளிருக்காகவும் தனி பள்ளிகளை வந்து இவர் துவங்கியவருங்க. இவருடைய சின்ன வயசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசிலேயே அவருடைய தாயை இழந்து விடுகிறார். அதன் பிறகு வந்து அவரால் வந்து பள்ளிக்கு செல்ல இயலவில்லை. அதனால என்ன பண்றாருன்னா தன்னுடைய தந்தையுடைய கடைக்கே வந்து அவர் வேலைக்கு செல்கிறாருங்க. அதாவது அந்த ஜோதிராவ் புலேன்னு சொல்றோம் இல்லையா, புலே அப்படின்னா பூக்காரருங்க. அதாவது அவங்களுடைய அந்த பூ வியாபாரம் கடையை வந்து அவங்க நடத்தி வந்துட்டு இருந்தாங்க. அதுவே பின்னாடி வந்து அவருடைய பெயர்ல வந்து சேர்ந்து விட்டதுங்க. இப்ப அந்த பூ வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது படிக்க முடியலையேன்னு அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கும்போது தன்னுடைய நண்பர்களுடைய உதவியுடன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவர் மீண்டும் வந்து பள்ளிக்கு செல்கிறாருங்க. அங்க பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் படிப்பாராங்க. ஜார்ஜ் வாஷிங்டனுடைய புத்தகம், அதே மாதிரி புத்தருடைய புத்தகம், சத்ரபதி சிவாஜி போன்றவர்களுடைய புத்தகங்களை எல்லாம் நிறைய படிப்பாராங்க. அதுல வந்து தாமஸ் பெயின் அவர்களுடைய ரைட்ஸ் ஆஃப் the man அப்படிங்கிற புத்தகம் வந்து அவர் மனதுல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து அவருக்கு ஏற்படுத்தியிருந்தாங்க. அவர் வந்து அந்த காலகட்டத்துல இருந்த அந்த தீண்டாமை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான அந்த ஒடுக்குமுறை இதையெல்லாம் கண்டு வெகுண்டு எழுந்தாருங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இதற்காகவே நாம வந்து ஒரு தனி பள்ளிகள் வந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் முடிவு செய்கிறாரு. இவருக்கு வந்து திருமணம் ஆகும்போது வயது வந்து பதிமூணுங்க. அப்ப இவர் வந்து யாரை திருமணம் செய்கிறார் அப்படின்னா இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியராக போற்றப்படக்கூடிய சாவித்ரிபாய் புலே அவர்களை தான் வந்து இவர் திருமணம் செய்யறாருங்க. அப்ப அவருக்கு வயது வந்து ஒன்பதுங்க. இருவரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள்ங்க. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த தீண்டாமை, ஒடுக்குமுறை, இது இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டு அதற்காக குரல் கொடுக்கிறார். அப்ப அவர் சொல்றார் வந்து தாய்மொழி வழி கல்வி, அதே மாதிரி பன்னெண்டு வயது வரை அனைவருக்கும் ஆரம்ப கல்வி, அது மட்டுமல்லாமல் புவியியல், வரலாறு, கணிதம், இலக்கணம் என அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வந்து கல்வி வந்து அனைவருக்கும் சமமாக கருதப்பட வேண்டும், கல்வி வந்து அரசின் வசம் இருக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து அவர் குரல் கொடுக்கிறாருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் மிகச்சிறந்த ஒரு கவிஞருங்க. அதாவது கவிதை நடைகள், அதாவது இலக்கிய நடைகளில் கவிதைகள் எழுதாமல் பேச்சு நடைகள்ல வந்து நம்முடைய கவிதைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகச்சிறந்த கவிஞராக இருந்தார். இவருடைய குலாம்கிரி, இஷாரா, திருத்தி ரத்னா போன்ற பல நூல்கள் வந்து புகழ்பெற்ற நூல்களாக அமைந்ததுங்க. இவருடைய மனைவியுடன் இவர் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த பள்ளி வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அப்ப வந்து ஒன்பது மாணவர்களுடன் அந்த பள்ளியை, மகளிர் பள்ளியை வந்து, அதாவது விதவைகளுக்கும் மற்றும் வந்து மகளிர் பள்ளியை வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒன்பது மாணவர்களோடு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கல்வி கற்றுக் கொடுக்கறதுல வந்து எவ்வளவு கஷ்டம் அப்ப இருந்துச்சு தெரியுமாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாருன்னா சாவித்ராய் சாவித்ரிபாய் புலே அவர்கள் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போதே அவங்க மேல வந்து சாணத்தையும் அதே மாதிரி மண்ணு கல் களிமண் இதெல்லாம் கரைச்சி அவங்க மேல வந்து ஊத்துவாங்களாங்க. அப்ப இதை வந்து பார்த்த சாவித்ரிபாய் புலே வந்து என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவரான கோவிந்த கோவிந்த ஜோதிராவ் புலே அவர்கள்ட்ட போய் இந்த கஷ்டத்தை சொல்றாங்கங்க. அப்ப அவர் என்ன சொல்றார், ஜோதிராவ் புலே அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, நீ எதுக்கும் கலங்காத, நாம் எடுத்த இதுல வந்து சரியா நாம செயல்படணும்னு சொல்லிட்டு நீ இரண்டு புடவை எடுத்துட்டு போ. அதாவது ஒரு புடவையில உனக்கு வந்து அங்க சாணம் இதெல்லாம் கரைச்சி ஊத்துனாலும் பள்ளிகள்ல போய் உன்னுடைய சேரீயை நீ மாத்திட்டு அங்க மாணவர்களுக்கு கல்வி கற்றுக்கொடு என்று ஊக்கம் கொடுத்தவர் தான் நம்ம மகாத்மா ஜோதிபா கோவிந்தராவ் புலே அவர்கள்ங்க. அப்படி ஊக்கம் கொடுத்து அப்ப அதற்கான வன்முறைகளுக்கு எதிராக பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர் தான் நம்ம ஜோதிராவ் புலே அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜாராம் மோகன் ராய், அதே மாதிரி வந்து நம்ம அண்ணல் அம்பேத்கர் போன்ற பல தலைவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவர் நம்ம ஜோதிராவ் புலே அவர்கள். இவருடைய அந்த நாற்பது ஆண்டு கால சமூக சீர்திருத்த அந்த செயல்பாடுகளை பாராட்டி தான் புனேவில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில், மாநாட்டில் இவருக்கு மகாத்மா என்ற அந்த பட்டம் வழங்கப்பட்டதுங்க. இப்படி சமூக சீர்திருத்தவாதியாக விளங்கிய மகாத்மா ஜோதிபாவ் கோவிந்தராவ் புலே அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.